Ask Information நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நிறைய பேருக்கு தலைமுடியில் நரைமுடி பிரச்சனை இருக்கும், grey hair, அதுவும் ப்ரீமேச்சூர் grey hair அப்படின்னு சொல்கிறோம். இளம் வயதிலேயே நரைமுடி பிரச்சனை தான் நிறைய பேருக்கு இருக்குது. இதுவே ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகுது. எப்பவுமே கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சிலர்லாம் வந்து என்கிட்ட எண்ணி சொல்லுவாங்க, மேம் பதினஞ்சு வெள்ளை முடி இருக்குது, இருபத்தோரு வெள்ளை முடி இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி கரெக்டாக எண்ணிலாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு ஒரு டிப்ரெஷனை தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த நரைமுடி பிரச்சனை இருக்குது. பொதுவாக வயது ஆகும்பொழுது நம்ம உடல்களில் பார்த்தோம்னா செல்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டீஜென்ரேஷன் ஆகும். தோல் சுருக்கம் ஏற்படுற மாதிரி, கண்களில் வந்து விழிகள் கொஞ்சம் நம்ம பார்வை திறன் குறையிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் வயதாகுது அப்படின்னு சொல்கிறத நமக்கு உணர்த்தக்கூடிய மாதிரியான ஒரு சைன் நம்ம பாடியில் தெரியுதுன்னா இந்த நரைமுடியை நம்ம சொல்லலாம். அப்போ இந்த நரைமுடி பிரச்சனை நம்ம இளம் வயதிலேயே ஏற்படுவதற்கு காரணம் என்ன? ஸோ இளம் வயதில் நரைமுடி ஏற்பட்டால் அதை ரிவர்ஸ் பண்ண முடியுமா? இதுதான் எல்லாரோட கேள்வியும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயது வரைக்கும் இருக்காங்கன்னா நரைமுடியை நம்ம ரிவர்ஸ் பண்ணிக்கலாம், நிச்சயமாக அது மாறும். இப்போவே இளம் வயதில் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ பிலோ டுவெண்ட்டி இயர்ஸ்னால் கண்டிப்பாக அந்த நரைமுடியை நம்ம கருப்பாக மாற்ற முடியும். இது மாதிரி நிறைய பேர் என்னென்னா, இப்போது நரைமுடி இருக்குன்னா உடனே ஏதாவது colour colouring, so hair colouring பண்ணுறது, இல்லை நம்ம டை இந்த மாதிரி தேட ஆரம்பிச்சிடறாங்க. பட் நேச்சுரல் சொல்யூஷன் என்ன, அந்த நரைமுடியை கருப்பாக திரும்ப மாறுவதற்கு நேச்சுரல் சொல்யூஷன் என்னன்றதை நம்ம பார்க்கணும். இந்த நரைமுடியை கருப்பாக மாறணும்னா நம்ம உடலில் அந்த மெலனின் செக்ரீஷன் கரெக்ட் கரெக்டாக இருக்கணும். ஸோ அந்த பாடியில் நமக்கு அந்த மெலனின் கரெக்டாக இருக்கும்பொழுது நரைமுடி அப்படின்னு சொல்கிறது கருமை நிறத்தில் மாறும். முக்கியமாக ஹேர் ஃபாலிகல்ஸை நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு கூந்தலோட ஒரு ஒரு முடியோட வேர்க்கால்கள், அதுக்கப்புறம் ஹேருக்கு போகக்கூடிய நியூட்ரிஷன் நமக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போது மெயினாக நம்ம ஸ்கேல்புக்கு, அதாவது தலைமுடி இருக்கக்கூடிய தோல் பகுதிக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும். நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே கரெக்டாக ஒவ்வொரு முடிக்கும் போய் சேர்ற மாதிரி இருக்கணும். அப்போது பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும்பொழுது நார்மலாக நமக்கு என்னென்னா எல்லா முடிகளுமே அந்த நரைமுடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறம் மாற ஆரம்பிக்கும், கருமை நிறத்தில் வரும். சிலருக்கு வந்து நரைமுடியோடு சேர்ந்து என்ன ஆகும்னா ஹேர் ரொம்ப தின்னாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, மெலிசா ஆயிடுச்சுங்க, சீக்கிரமாக உடையுது. நான் நான் வந்து கோம்பு வச்சு தலைமுடி வந்து சீவும் போது பார்த்தோம்னா பாதியிலே பாதியிலே உடையுது. கையை வச்சு தொட்டு பார்க்கும்போதே ரொம்ப சாஃப்டாகிடுச்சு. முன்னாடினா என் முடி நல்லா கம்பி மாதிரி கருகருன்னு இருக்கும். இதற்குமே காரணம் என்னன்னா நியூட்ரிஷன். நமக்கு போதுமான அளவு சத்து இல்லாததுனால தான் என்ன ஆகுதுன்னா தலைமுடியில் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுது. இதை சரி செய்யறதுக்கு என்ன செய்யலாம்? முதல் பாயிண்ட் என்னன்னா உடல் உஷ்ணம். இன்றைய காலகட்டத்தில் உடல் உஷ்ணம் தான் நிறைய பேருக்கு இருக்கு. அந்த உடல் உஷ்ணத்தை நம்ம குறைக்கணும். முக்கியமாக பார்த்தோம்னா அதிகமான இரவு நேரத்தில் கண் முழிச்சு ஒர்க் பண்ணுறது, ஸோ அதிகமாக நான்வெஜ் நிறைய சாப்பிட்றது, அவுட் சைடில் வெளியில் சுற்றிக்கிட்டே இருக்கிறது, வெயில் அதிகமாக இருக்கிறது, பொல்யூஷன் நிறைய டஸ்ட்டு வந்து நம்ம ஹேரில் படிகிறது, இது எல்லாமே நமக்கு ஈஸியாக நரைமுடி வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போது உடல் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு இதுக்கு தான் நம்ம சொல்வோம் சித்த மருத்துவத்தில் எண்ணெய் குளியல் அப்படின்ற ஒரு விஷயம். வாரம் இரண்டு முறை எண்ணெய் குளியல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த எண்ணெய் குளியல் முறைகளை வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இன்றைய காலகட்டத்தில் அதான் இரவு நேரத்தில் கண் முழித்து வேலை பார்க்குறவங்க அந்த உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மாதிரியான விஷயங்கள் செய்யணும். எப்போவுமே சிலர் வந்து இந்த ஒர்க் பண்ணுறவங்க ஏசி அறைகள்லேயே இருப்பாங்க. ஏசி அறைகளில் இருக்கிறதும் நம்ம ஸ்கேல்புக்கு வந்து ஒரு ட்ரைனஸ் கொடுத்து என்னாகும், அதற்கு அடுத்தது இந்த மாதிரி நரைமுடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருந்தாலும், தலையில் நிறைய பொடுகு பிரச்சனை இருந்தாலும் நரைமுடி வரலாம். அதுக்கப்புறம் அதிகமாக ஒரு சிலருக்கு இந்த சொரியாசிஸ் மாதிரியான கண்டிஷன் இருந்தாலும் ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிறது, நரைமுடி வருவது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அப்போது இந்த நரைமுடி வராமல் இருப்பதற்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பேர் இப்போ வந்து தலைமுடி பிரச்சனைனாவே இரும்பு சத்து சொல்லுவோம். எஸ், அந்த ஃபோலிக் ஆசிட் கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் காப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். தாமிர சத்து அப்படின்னு சொல்கிறோம். காப்பர் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் சரிவிகிதமாக நம்ம உணவுகளை எடுக்கும் பொழுது நரைமுடி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சரியாகிறத பார்க்கலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா மெக்னீசியம், ஜிங்க், இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இது எல்லாமே நிறைய காய்கறிகளில் அடங்கியிருக்கு. அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நரைமுடி பிரச்சனை நிறம் மாறுவது நமக்கே தெரியும். ஸோ நரைமுடி இருந்துச்சுன்னா அந்த முடியை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க, நிறைய பேர் வேரோட எடுத்து விடுவாங்க. அந்த மாதிரி பண்ண வேண்டாம். நரைமுடி இருக்கும் போது நம்ம நல்லா அந்த ஹேருக்கு வந்து ஒரு ஜென்டலாக மசாஜ் கொடுத்துட்டு, ஹெர்பல் ஹேர் ஆயிலாம் போட்டு மசாஜ் கொடுத்துட்டு நம்ம சொல்கிற மாதிரி இந்த சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நம்ம சாப்பிடணும். ஸோ இதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, கல்யாண முருங்கை, முருங்கை கீரை, இது எல்லாமே உணவில் நிறைய சாப்பிடணும். கருவேப்பிலை, நெல்லிக்காய், வெந்தயம், இது எல்லாமே நம்ம அன்றாட உணவிலோ இல்லை பவுடர் ஃபார்ம்லோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சாப்பிட்டுட்டு உண உணவோடு சேர்த்தோ இல்லை தனியாக தண்ணீரில் கலந்தோ இந்த பொடிகளை நம்ம சாப்பிடும்பொழுது நரைமுடி அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மாற ஆரம்பிக்கும்.
இதுக்கு பேசிக்காக கருவேப்பிலை கற்பம் அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட், ஆனால் நல்லா எஃபெக்டிவாக பலன் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த கருவேப்பிலையை நிழலில் உலர்த்தி அதை வந்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து தேன் விட்டு நல்லா கலந்து காலையில் டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் இந்த கருவேப்பிலை கற்பம் நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் அந்த நரைமுடி பிரச்சனை மாற ஆரம்பிக்கும். முக்கியமாக தலைமுடி பிரச்சனை இருக்குன்னாவே நமக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ நாடி பார்க்கும்போது ரொம்ப கிளியராக தெரியும். ஸோ கல்லீரல் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, லிவர் டாக்ஸின்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா கல்லீரல் தான் உடலில் அந்த மெட்டபாலிசம் நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ கருவேப்பிலையோ இல்லை கரிசலாங்கண்ணியோ சாப்பிடும்போது அது கல்லீரலையும் சரி செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ கல்லீரலை சரி செய்யக்கூடிய மருந்துகளும் நம்ம சாப்பிடணும். இதுக்கு முக்கியமாக பார்த்தோம்னா மகிழம்பூ தைலம் நம்ம பயன்படுத்தலாம். மகிழம்பூ, மகிழம் மரம் அப்படின்னு சொல்லும்போதே அதிகமான உஷ்ணத்தை தடுக்கக்கூடிய ஒரு மூலிகை. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கு நம்ம இதை பயன்படுத்துகிறோம். மகிழம்பூ, மகிழம் மரத்தோட பட்டை, இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய மகிழம்பூ தைலம், இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ தலைக்கு நரைமுடி இருக்கக்கூடியவங்க இதை பயன்படுத்திட்டு வரும்பொழுது நமக்கு இந்த நரைமுடி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாரம் இரண்டு முறை அந்த எண்ணெய் குளியல் எடுக்கும்போதும் இந்த மகிழம்பூ தைலம் பயன்படுத்தலாம். அல்லது நம்ம இந்த கருவேப்பிலையே வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி திக்காக எடுத்துட்டு அதில் நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி திக்காக காய்ச்சி எடுத்து பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு ஒரு சிறந்த தீர்வு கிடைக்கும். முக்கியமாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆயில் அப்படின்னு பார்த்தோம்னா குமட்டி தைலம் அப்படின்னு சொல்கிறோம். குமட்டிக்காய் நமக்கே தெரியும், இந்த கிராமப்புறங்கள்லாம் வச்சுட்டு கோயில் ஓரங்கள்லாம் வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. ரொம்ப கசப்பான ஒரு காய். ஆனால் நம்ம தலையில் எவ்வளவு பூஞ்சை தொற்றுக்களோ இல்லை டேண்ட்ரஃபோ இருந்தாலும் அதை வந்து அகற்றக்கூடியது. இப்போ நரைமுடி பிரச்சனைக்கு இந்த குமட்டி தைலம் நம்ம பயன்படுத்தலாம். இந்த குமட்டி தைலம் குமட்டியோட குமட்டி காயோட சேர்த்து இதற்கு சில மூலிகைகளும் நம்ம சேர்க்கிறோம். சீமை அகத்தி, கருஞ்சீரகம், இந்த மாதிரி மூலிகைகளும் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் ப்ராப்ளமாக இருக்கட்டும் இல்லை பூஞ்சை தொற்றாக இருக்கட்டும், அது மறைவதற்கு நமக்கு இது பயன்படுது. இப்போ குமட்டி தைலமும் வாரம் இரண்டு முறையோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம தலையில் நல்லா அப்ளை பண்ணிகிட்டே வந்தோம்னா நரைமுடி கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். முடி உதிர்தல் பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். உணவு முறையை பொறுத்த வரைக்கும் நல்ல வந்து ஒரு புரோட்டீன்ஸ் நிறைய இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். முளை கட்டிய பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, இது எல்லாமே முளை கட்டினது ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிடும்பொழுது இந்த நரைமுடி பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மறைய ஆரம்பிக்கும். ஸோ இளம் வயதிலேயே இந்த நரைமுடி இருந்ததுன்னா அதனால டிப்ரெஷன் ஆக வேண்டாம். இதில் இயற்கையான முறையில் சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. நான் சொன்ன இந்த ஹோம் ரெமடிஸும் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.